அடுத்து இப்ப எட்டாவது ஸ்லோகம். யதிஹ்யயாச்சிஷ்யமதாஸ்யதச்சுதஹ வதாமி பார்யாம் கிமிதி விரஜன்னசௌ த்வதுக்தி லீலா ஸ்மிதமக்னதீ புனஹ கிரமாத பஷ்யன் மணிதி பிரமாலயம். இப்ப குசேலர் வீடு நோக்கி வந்துட்டு இருக்கார். இப்பதான் சிந்திக்கிறாராம், நம்ம ஒண்ணுமே கேட்காம வந்துட்டோமே, மனைவி வந்து அவர்கிட்ட இருந்து ஏதாவது உதவி கேட்டு பணம் வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்கா, நம்ம திரும்ப வரும்போது என்ன வாங்கிட்டு வந்தேன்னா வெறுங்கையோட வந்தேன்னு சொல்லலாமா? நல்லா இருக்குமா? அது கோதானம் ஒரு சாஸ்திரத்துக்கு கொடுத்துட்டான், மத்தபடி ஒண்ணும் வாங்கிட்டு வரலையே, என்ன பண்றது? அப்ப யோசிச்சாராம் குசேலர், எதிகி அயாச்சிஷ்யம், ஒருவேளை நான் யாச்சகம் கேட்டிருந்தேன்னா, நானும் வாய மூடின்னு இருந்துட்டேனோ இல்லையோ, ஒருவேளை நான் கிருஷ்ணன்ட்ட, கிருஷ்ணா ரொம்ப கஷ்டமா இருக்குடா, கஷ்டப்படுறேன்டா, சாப்பாட்டுக்கே எங்க குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுறதுடா, ஏதாவது உதவி பண்ணுடா, ஒரு வார்த்தை கேட்டிருந்தேன்னா, எதிகி அயாச்சிஷ்யம், ஒருவேளை நான் கேட்டிருந்தேன்னா அதாஸ்யத் அச்சுதஹா கொடுத்திருப்பான். அதாஸ்யத் யாரு? அச்சுதஹா. அச்சுதன்னா அடியார்களை நழுவ விடாதவன், நிச்சயமா கொடுத்திருப்பான். எனக்கு எவ்வளவு எவ்வளவு கௌரவம் பண்ணா, என்னை ஓடி வந்து மார்போடு அணைத்து கொண்டான், அவன் ஆசனத்தில் அடியேனை அமர்த்தியவன், அடியேன் பாதத்தை கழுவியவன், அடியேனை கொஞ்சி குலாவியவன், பணம் கேட்டா கொடுக்க மாட்டானா? இவ்வளவு கொடுத்தவன் தன்னையே கொடுத்து ஆலிங்கனம் பண்ணவன் பணம் கேட்டா கொடுக்க மாட்டானா? கொடுத்திருப்பானோ இல்லையோ? கேட்டிருந்தா கொடுத்திருப்பானோ இல்லையோ? நான் தான் கேட்கல. சரி, நம்ம கேட்டுதான் கொடுக்கணுமா? அவனுக்கே தெரியாதா? அவன் எல்லாம் அறிந்தவன் தானே. அப்போ இந்த குசேலன் ஏழை கஷ்டப்படுறான், பணம் கொடுக்கணும்னு அவனுக்கே தெரியாதா? ஏன் கொடுக்கல? யோசிச்சுட்டு குசேலர் சொல்றாராம், ஆஹ் புரிஞ்சு போச்சு, கிருஷ்ணன் என்ன யோசிச்சிருக்கான், எனக்கு பணம் கொடுத்துட்டா அந்த பணத்தை பார்த்து எனக்கு கர்வம் வரும், கர்வம் வந்துருத்துனா என் பக்தி ஞானம் எல்லாம் போயிடும், அப்படி எல்லாம் போக கூடாது, எனக்கு எப்போதும் இந்த பக்தி இருக்கணும்ட்டு எனக்கு பணத்தை கொடுக்காம வச்சானே என் கண்ணன் கருணையே கருணைன்னார். இந்த உலகத்திலேயே ஒருத்தர் பணம் கொடுக்கலைங்கிறதுக்காக கொண்டாடினது யாருன்னா குசேலர் தான். பகவான் எனக்கு எவ்வளவு நன்னா பணத்தை அனுகிரகம் பண்ணாம இருந்தான் பாரு. எல்லாரும் பெருமாள் அனுகிரகம் பண்ணாரே பண்ணாரேன்னு கொண்டாடுவா. இவர் சொல்றாராம், எனக்கு பணம் காசு அனுகிரகம் பண்ணாம இருந்தானே பண்ணாம இருந்தானே பண்ணாம இருந்தானே, பணத்தை கொடுக்காம இருந்தானே கொடுக்காம இருந்தானே கொடுக்காம இருந்தானே, அது எவ்வளவு பெரிய அனுகிரகம், பணத்தை கொடுக்காம இருந்தது எவ்வளவு பெரிய அனுகிரகம். அதே சமயம் என்ன மார்போடு தழுவி கண்ணீரால் நனைத்து எனக்கு பாத பூஜை பண்ணி என்னோடு ஒரு இரவை கழித்தானே, அது எனக்கு எவ்வளவு பெரிய அருள். அப்படிப்பட்ட அன்பு பகவான் நம்ம மீது வச்சிருக்கும் போது அன்ப அன்பை போய் யாராவது வேலை பேசுற மாதிரி பணம் எல்லாம் கேட்டு சீச்சி, கண்ணன் கருணையே கருணை கருணையே கருணை சொல்றார். அதே சமயம் யோசிச்சாராம், வதாமி பாரியாம் கிமிதி விரஜன் அசௌ, வதாமி பாரியாம் கிமிதி, மனைவிட்ட என்ன சொல்றது விரஜன் அசௌ அப்படின்னு யோசிச்சாராம். மனைவிட்ட என்ன பதில் சொல்வேன்னு யோசிச்சுட்டே வந்தாராம். எதுக்கு?
பணங்காசு ஏன் வாங்கிட்டு வரல? அவ அப்படி கேட்க மாட்டா. அவ இவள இவரை விட பக்தி நிறைந்தவள். அவ மனைவிட்ட என்ன சொல்லுவேன் அப்படின்னு யோசிக்கிறாரே, எதுக்குன்னா அவர் வேற விதமா யோசிச்சாராம். இவர் என்ன பண்ணிட்டார், எதிகி அயாச்சிஷ்யம், நான் ஒருவேளை கேட்டிருந்தா கிருஷ்ணன் ஒருவேளை கொடுத்திருப்பானோ சந்தேகமா சொன்னாரோ இல்லையோ, இது மட்டும் மனைவிக்கு தெரிஞ்சா கேட்பாள். அது எப்படி நீங்க சந்தேகமா சொல்லலாம்? கேட்டா கிருஷ்ணன் கொடுப்பான்னு தானே சொல்லணும், கேட்காமலே கூட கொடுப்பான்னு தானே சொல்லணும். அது என்ன ஒருவேளை கேட்டிருந்தால் ஒருவேளை கொடுத்திருப்பானோ? அப்ப கிருஷ்ணன் மேல உங்களுக்கு என்ன சந்தேகமாவா இருக்கு? கிருஷ்ணனையே சந்தேகப்பட்டேளான்னு என் மனைவி கேட்டுட்டான்னா ஐயோ நான் என்ன பதில் சொல்லுவேன், என்ன பதில் சொல்லுவேன்? கிருஷ்ணனை சந்தேகப்படலாமா? பகவானை சந்தேகப்படலாமா? எனக்கு நல்லதுன்னா அவன் கேட்காமலேயே எனக்கு அதை தந்திருப்பான். பகவான் தரலன்னா எதுக்கு சந்தேகப்படணும்? அது நமக்கு நல்லது இல்லைன்னு அர்த்தம். பகவான் ஒரு விஷயத்தை நமக்கு தரலன்னா ஒருவேளை இது நல்லது இல்லாம இருந்திருக்க கூடும், அதனால தர் இது நல்லது இல்ல தரல உறுதியா சொல்லியிருக்கணும். அந்த உறுதி இல்லையே, ஏன் உனக்கு உறுதி இல்லைன்னு என் மனைவி கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன் என்று யோசிச்சு கொண்டே இந்த செல்வத்தை விடு, அதான் முக்கியம். துவதுக்தி லீலா ஸ்மித மக்னதீப் புனகா. குருவாயூரப்பா அவர் வேற சிந்தனைக்கு போயிட்டார். நமக்கு பணமே வேண்டாம், பணத்தை பத்தியே யோசிக்க வேண்டாம். துவதுக்தி, பகவான் நமக்கு வார்த்தையால் அன்பை கொடுத்தானே, ஆஹா நண்பான்னு வந்து ஆலிங்கனம் பண்ணிண்டு அந்த வார்த்தையை தந்தானே, அந்த வார்த்தையை நினைக்கிற துவதுக்தி குருவாயூரப்பா உன் வார்த்தையை நினைத்தார். லீலா உன் செயல்களை நினைச்சார். ஆஹா பாத பூஜை பண்ணான், கோதானம் பண்ணான், மரியாதை கொடுத்தான். ஆஹா அந்த செயல்களை லீலைகளை செயல்களை நினைச்சு பார்ப்போம். அதுக்கு மேல ஸ்மித, கிருஷ்ணன் ஒரு புன்னகை செய்தானே, அந்த புன்னகையை நினைச்சு பார்ப்போம். அப்போ அவன் பேசின அந்த வார்த்தைகள், அவன் செய்த அந்த செயல்கள், அவன் தந்த புன்னகை, எனக்காக வார்த்தையும் பூஜையும் புன்னகையும் பகவான் கொடுத்திருக்கான். இதுக்கு மேல அல்பம் இந்த செல்வம் கொடுக்கலன்னு கேட்கலாமா? இல்ல வஸ்திரம் கிழிஞ்சிருக்கே, வஸ்திரமாவது நல்ல வஸ்திரம் கொடுத்திருக்கலாமே, அப்படி யாரா யோசிக்கலாம். குசேலர் நினைச்சாராம், வஸ்திரமும் கொடுத்துட்டான். வேதம் படிச்ச அந்தணருக்கு தானம் பண்ணணும்னா சிகப்பு கரை போட்ட வெள்ளை வேட்டி தான் கொடுக்கணுமா. கம்சம் வாசஸ்ச க்ஷௌமம், சம்பாவனை கொடுக்கும்போது வேட்டி, அந்த வேட்டி சிகப்பு கரை போட்ட வெள்ளை வேட்டி. எனக்கு சிகப்பு கரை போட்ட வெள்ளை வேட்டியும் கொடுத்துட்டான். எப்படி? ஸ்மித புன்னகை இருக்கே, அவன் பற்கள் வெளுப்பா இருக்கு, அதுக்கு உதடு சிவப்பு பார்டரா இருக்கு. பற்கள் தான் வெள்ளை வேட்டி, உதடு தான் சிவப்பு பார்டர். சிவப்பு பார்டர் போட்ட வெள்ளை வேட்டியாக புன்னகையை கொடுத்துட்டானே இந்த குச்சேலனுக்கு நல்ல வஸ்திரமும் கொடுத்துட்டான். புன்னகை வடிவில் சிவப்பு கரை போட்ட வெள்ளை வேட்டியே எனக்கு கொடுத்துட்டான், எல்லாம் கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கிரமாத் அபஷ்யன் மணிதி பிரமாலயம். கிரமாத் மெல்ல மெல்ல அடிமேல் அடி வைத்து அடிமேல் அடி வைத்து தன் தெருவை நோக்கி வரார். வந்தவர் தலை நிமிந்துன்னு வல்லியாம். தலை குனிஞ்சுட்டே ஆஹா கிருஷ்ணனுடைய அனுகிரகம் இருக்கே, துவதூக்தி அவன் பேச்சு, லீலா அவன் செய்த செயல்கள், ஸ்மித அவனுடைய புன்னகை, இதுலயே மக்ன தீப் புனகா, இதுலயே சிந்தை மூழ்கி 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 அவருக்கு நடந்து பழக்கம், பழக்கமான இடம்னா அப்படியே பார்த்துன்னு தான் வரணும்னு தேவையில்லை. குனிஞ்ச தலை நிமிராம வீட்டு வாசலுக்கு வந்துட்டார். வீட்டு வாசலுக்கு வந்து நிமிர்ந்தாராம். மணி தீப்ரமாலயம், ரத்னங்கள் ஒளி வீசக்கூடிய, இது என்ன சூரியனா சந்திரனா நட்சத்திரமா என்று வியக்கும்படியாக வாசல்ல பார்த்தா கார் பைக் எல்லாம் இல்லையா, விமானங்கள் நின்னுட்டு இருக்கு. மணி தீப்ரம் ஆலயம், ஒரு பெரிய அரண்மனையை பார்த்தாராம் குசேலர். நம்ம எங்க வந்துட்டோம், வேற எங்கேயா வந்துட்டோமா, நம்ம வீட்டுக்கு தான் வந்தோமா, என்னாச்சுன்னு புரியாமல் அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு வந்து குசேலர் நின்றார் என்பது எட்டாவது ஸ்லோகம். அப்ப இந்த ஸ்லோகம் நமக்கு உணர்த்துவது என்னன்னா, நம்ம பகவான்கிட்ட உள்ள நம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது. ஒரு விஷயம் பகவான் நமக்கு கொடுக்கறான்னா அது நமக்கு நன்மைக்காக கொடுத்திருக்கான். ஒன்னு அவன் கொடுக்கலையா, இது நமக்கு தேவையில்லை, அதனாலதான் அவன் கொடுக்கல, அதை உறுதியாக நாம் நம்ப வேண்டும். அதை குசேலர் காமிச்சிட்டார். ஒன்பதாவது ஸ்லோகம். கிம் மார்க்க விப்ரம்ச இதி பிரமன் க்ஷணம் கிரகம் பிரவிஷ்ட சததர்ஷ வல்லபாம் சுக் சகீ பரீதாம் மணிஹேம பூஷிதாம் புபோத சத்வத் கருணாம் மகாத்புதாம். இப்ப வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறார் குசேலர். யோசிக்கிறார், ஏய் கிம் மார்க்க விப்ரம்சகா, மார்க்கம்னா பாதை, மார்க்க விப்ரம்சகா அட்ரஸ் மாறி வந்துட்டேன். என்ன இதே சிந்தனை கிருஷ்ணன் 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 யோசிச்சுண்டு அட்ரஸ் மாறி வந்துட்டேன், அதான் எங்கேயோ அரண்மனை. அப்புறம் பார்த்தா பக்கத்து வீடு அதே வீடு, எதிர்த்த வீடு அதே வீடு, அதே தெரு தான், அப்ப நம்ம வீடு தான். ஆனா இது இப்படி இருக்காதே. இது பிரமன் க்ஷணம், ஒரு நிமிஷம் பிரமிச்சு போனாராம். பிரமிச்சு போனா அங்க இருந்து காவலாளிகள்லாம் இவரை வரவேற்கிறா. உள்ள வாங்கோ உள்ள வாங்கோன்னு கூப்பிடுறா. வாசலிலே வருகை என்பாள் குயிலம்மா, அங்கே வந்தவரை அமர்கை என்பாள் கிளியம்மா, ஆசையுடன் நடமிடுவாள் மயிலம்மா, இந்த அழகை கண்டால் தூக்கம் கூட தோன்றுமா, திங்கள் என்னும் குதிரையிலே ஊர்வலமாம், தென்றல் சீர்வரிசை தாங்கி வரும் வாகனமாம், மங்களமாம் வீதியிலே நாயனமாம், பச்சை வாழையுடன் மாவிலையும் தோரணமாம். எல்லாம் பாக்குற, ஏய் இது என்னடா இது, இந்த வீடெல்லாம் வித்தியாசமா இருக்கு, நம்மள வாங்கோன்னு கூட்டின்னு போறாளே. உள்ள போய் பார்த்தா இவர் மனைவி இருக்கா, அப்ப இவர் வீடுன்னு தெரிஞ்சுடுத்து. உள்ள எல்லாரும் வாங்கோன்னு அழிச்சுன்னு போறா. கிரகம் பிரவிஷ்டகா ச ததர்ஷ வல்லபாம். கிரகம் பிரவிஷ்டகா, வீட்டுக்குள்ள போறார் குசேலர். உள்ள போய் பார்த்தா ச ததர்ஷ பார்த்தார் யாரை, வல்லபாம், இவருடைய மனைவியான அந்த சுஷீலா சுக்ஷாமா. இப்போ சுக்ஷாமாவாக அவள் இல்லை, அத்தனை நகைகள்லாம் அணிஞ்சிட்டு இருக்காளாம். இவருக்கே அடையாளம் தெரியல. தாமரையில உட்கார்ந்த மகாலட்சுமி எழுந்து வந்துட்டாளோன்னு தோன்றது. அந்த மனைவி சுஷீலா வந்தா ஓடி வந்து குசேலரா ஆலிங்கனம் பண்ணிட்டாளாம். இவ்வளவு சம்பாதிச்சுன்னு வந்துட்டாரோ இல்லையோ, அதுக்காக இல்ல, இவரை கிருஷ்ணன் ஆலிங்கனம் பண்ணிட்டு இருப்பான்னு அவளுக்கு தெரியும். அதனால அவரை நாம ஆலிங்கனம் பண்ணிண்டா, கிருஷ்ணன் ஆலிங்கனம் பண்ணிண்டா அந்த வாசனை நமக்கு கிடைக்குங்கிறதுக்காக வல்லபாம் அவர் மனைவி ஓடி வந்து ஆலிங்கனம் பண்ணிண்டா. ஆலிங்கனம் பண்ண அப்புறம் தான் குசேலருக்கு தன் மனைவின்னு புரிஞ்சுதான்.
இதுல இன்னொரு ரகசியம் இருக்கு. இப்போ குசேலருடைய மனைவிக்கு இவ்வளவு நகை புடவை எல்லாம் கொடுத்த கிருஷ்ணன் குசேலருக்கும் கொடுத்திருக்கலாம் இல்லையா? ஏன் கொடுக்கல? ஒருத்தராவது அடையாளம் தெரியட்டுமேன்னு கொடுக்கல. குசேலரும் புது ட்ரெஸ்ஸோட வந்துட்டாருன்னா மனைவி இவர் நம்ம கணவன் தானான்னு அவ யோசிச்சுட்டு இருப்போ, இவர் நம்ம மனைவி தானான்னு இவர் யோசிச்சுட்டு இருப்பார். அட்லீஸ்ட் அவராவது அதே கந்தல் ஆடை குசேலரா வந்தா தான் நம்ம கணவர்னு அவளாவது ஐடென்டிஃபை பண்ண வசதியா இருக்குங்கிறதுக்காக ஒருத்தருக்கு மட்டும் புது ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு ஒருத்தருக்கு கொடுக்காமையே விட்டுருக்கான். அதையும் புரிஞ்சுட்டார் குசேலர். அவ எப்படி இருக்காளா? சகி பரீதாம் மணிஹேம பூஷிதாம், நிறைய தோழிகள் புடைசூழ, சகி பரீதாம் தோழிகள் புடைசூழ இருக்கா. மணிஹேம பூஷிதாம், ரத்னம் தங்கம் அத்தனை ஆபரணங்கள், சூடகமே தோள்வளையே தோடே செவிப்போவே பாடகமே அத்தனையும் அணிந்து கொண்டிருக்கிறாள். இத்தனையும் பார்த்துட்டு குசேலர் புரிஞ்சுனுட்டாராம். நாம இருந்தா டவுட் பண்ணுவோம், எங்கேயா தங்கமழை வந்து தானா பொழிஞ்சுதா, இல்ல பறவை ஏதாவது கொண்டு வந்து கொட்டிட்டு போச்சா, அல்லது லாட்ரியில. அவர் அதெல்லாம் எதுவுமே சிந்திக்கல. புபோதச்ச துவத் கருணாம் மகாத்புதாம், குருவாயூரப்பா புபோத, அவர் புரிஞ்சுட்டார். அவன் தான் பக்தன். உண்மையான பக்தன்கிறவன் தனக்கு நல்லது நடந்ததுன்னா லக்குன்னு சொல்ல மாட்டான், பகவான் அனுகிரகம்பான். என் முயற்சின்னு சொல்ல மாட்டான், இறைவனுடைய அருள்னு சொல்லுவான். ஆனா பக்தி இல்லாதவன் தான் ஏதோ லக்கியா வந்துருத்துப்பா, ஏதோ என்ன குருவி உட்காந்து பனங்கா விழுந்ததுங்கிற மாதிரி தற்செயலா நடந்தது, இதெல்லாம் பக்தி இல்லாதவன் பேச்சு. புபோதச்ச குசேலர் புரிஞ்சுட்டார். இது என்ன துவத் கருணாம், குருவாயூரப்பா உன் கருணை இல்லாம வேற என்னடா. உன் நண்பர் குசேலர் புரிஞ்சுட்டாரா. துவத் கருணாம், அந்த கருணை எப்படிப்பட்டதுன்னா மகாத்புதாம், அற்புதமான கருணை, மகா அத்புதாம், ரொம்ப ரொம்ப அற்புதமான கருணை என்று குசேலர் புரிந்து கொண்டார். அது என்ன அற்புதமான கருணைனா, இத வெளிப்படையா பண்ணாம கிருஷ்ணன் மறைச்சு பண்ணான். ஏன் மறைச்சு பண்ணான்? அதுதான் இதுல உள்ள மெசேஜ். ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஒரு மெசேஜ் இருக்கு இல்லையா? ஒன்பதாவது ஸ்லோகம் மெசேஜ் தான் கருணாம் மகாத்புதாம். இத கிருஷ்ணனே ஒரு வார்த்தை குச்சேலன்ட்ட, பா உன் நிலைமையெல்லாம் எனக்கு தெரியும், கவலைப்படாம தைரியமா போ, வீட்டுல போய் பாரு, சர்ப்ரைஸ் இருக்கு சொல்லிருக்கலாம் இல்லையா? ஏன் சொல்லல? கிருஷ்ணன் என்ன நினைச்சானா, இந்த தங்க மழையெல்லாம் சின்ன உதவி, இதெல்லாம் ஒரு அனுகிரகமே கிடையாது, இத போய் நான் பண்ணேன்னு சொல்லி காட்டுறதா, இத சொல்லி காட்டக்கூடாதுன்னு நினைச்சானா பகவான். அதனாலதான் நான் தான் பொழிந்தேங்கிறது கடைசி வரைக்கும் நேரடியா தெரியாதபடி மழையை மட்டும் பொழிஞ்சுட்டான். இன்னும் ஸ்பெசிபிக்கா சொல்லணும்னா, குசேலர் கிருஷ்ணனுக்கு ஒரு கைப்பிடி அவல் கொடுத்தாரோ இல்லையோ, அந்த அவல் பெருசா தங்கமழை பெருசா? நீங்க சொல்லுங்க, அவல் பெருசா தங்கமழை பெருசா? பொதுவா தங்கமழை தான் பெருசும்பா. ஆனா கிருஷ்ணன் சொல்லிட்டான், நான் பொழிந்த தங்கமழையை விட அவர் கொடுத்த அவல் தான் பெருசு. அவ்வளோ பெரிய ஒரு கைப்பிடி அவல் கொடுத்தவருக்கு, அப்படி புரிஞ்சுக்கணும், அவ்வளோ பெரிய ஒரு கைப்பிடி அவல் கொடுத்ததுக்கு நான் இவ்வளோண்டு தங்கமழை தான் பொழிஞ்சேன், இதை போய் நான் தான் பெஞ்சேன்னு யாராவது போஸ்டர் அடிச்சு ஒட்டுவாளா? இது வெளியிலேயே தெரிய வேண்டாம்னு மறைத்து பொழிந்தான். கருணாம் மகாத்புதாம். இதுதான்டா அற்புதமான கருணை.
இதெல்லாம் சின்ன விஷயம். அதாவது கடைசியில யார் ஜெயிக்கிறா? பக்தனும் பகவான்கிட்ட அன்பு காட்டுறான், பகவானும் பக்தன்ட்ட அன்பு காட்டுறான். கடைசியில யார் ஜெயிக்கிறான்னா பகவான் சொல்லிடுறானா, பக்தா நீ எங்கிட்ட காட்டின அன்பு இருக்கேடா, அதுக்கு நான் உனக்கு செஞ்ச எந்த அனுகிரகமும் ஈடாகாதுன்னு பக்தன்ட்ட வந்து பகவான் சரண்டர் ஆயிடுறான். இந்த சின்ன விஷயத்தெல்லாம் போய் நான் உனக்காக கொடுத்தேன், இதை அனுகிரகம் பண்ணேன், இதை போய் என்ன விளம்பரம்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து இதுக்காக ஒரு செல்ஃபி எடுத்து இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் ஆடா போட முடியும்? வேண்டாம், இதெல்லாம் சின்ன உதவி போட்டோம். ஆனால் குசேலன் கிருஷ்ணனுக்கு அவல் கொடுத்தாங்கிறது மட்டும் உலகத்துல என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும். ஏன்னா இவ்வளவு பெரிய தங்க மழையை விட அந்த ஒரு கைப்படி அவல் தான் பெருசுன்னு நானும். இதைத்தான் நம்முடைய ஆச்சாரியர்கள் இராமடம் ஊட்டுமா போலேங்கிறான். இராமடம் ஊட்டுமா போலேன்னு அடிக்கடி ஆழ்வார் பாசுர வியாக்கியானங்கள் எல்லாம் வரும். அது என்ன இராமடம் ஊட்டுதல்னா, ஒரு வீட்டுல ஒரு பையன் அப்பா அம்மாட்ட சண்டை போட்டுட்டான், நான் உங்களோட இருக்க விரும்பலன்னு புறப்பட்டு ஒரு சத்திரத்துல போய் தங்கிட்டான். அந்த சத்திரத்துல ராத்திரி பழைய சாதம் தான் போடுவா. இவனுக்கோ நைட்டு மல்லிகைப்பூ இட்லியும் மணக்கும் சாம்பாரும் இருந்தாதான் சாப்பிடுவான். அங்க போடுற பழைய சாதம் சாப்பிட மாட்டான். அவ அம்மா பார்த்தாலும், ஐயோ நம்ம பையன்தான், ஆனா கோச்சின்னு போயிட்டானே, சத்திரத்துல போய் தங்கியிருக்கான், நாம அவனுக்காக இட்லியும் சாம்பாரும் கொடுத்தாலும் நம்ம மேல உள்ள கோபத்துல சாப்பிட மாட்டேன்பான், என்ன பண்ணலான்னு பார்த்தா அம்மா இவனுக்காக இட்லியும் சாம்பாரும் பண்ணிட்டு நேரா கொடுக்காம அந்த சத்திரத்துல உள்ள சமயக்காரரை கொல்லப்புறமா போய் பார்த்து, நான் கொடுத்தேன்னு சொல்லாதீங்கோ, நீங்க கொடுக்கறாப்புல கொடுங்கோன்னா அவரும் கொண்டு போய் கொடுத்தார். அதை வாங்கி பையன் ஆஹா கிடைச்சு கொடுத்தேன்னு சாப்பிட்டான். அவ அம்மா ரகசியமா ஜன்னல் பின்னாடி நின்னுட்டு, என் குழந்தை சாப்பிட்டுட்டான், என் மேல கோச்சின் கோச்சின் போனாலும் பரவாயில்ல, என் குழந்தை இன்னைக்கு இரவு வயறார சாப்பிட்டான், அது போருன்ட்டு அந்த தாய் போனாலாம். அந்த குழந்தை தான் நாமோ, அந்த தாய் தான் பகவான். பகவான் நேரா வந்து அனுகிரகம் பண்ணாலும் நீ யாரா எனக்கு பண்ண, என்னை நானே பாத்துக்கிறேன்னு நாம முறைச்சிட்டு போயிடுறோம். ஆனா பகவானுக்கு மனசு கேட்கல, தான் தான் அனுகிரகம் பண்றேங்கிறது வெளியில கூட தெரியாமல் அந்த ஜன்னல்ல இருந்து அம்மா வேடிக்கை பாக்குற மாதிரி ஒளிஞ்சிருந்து வேடிக்கை பார்த்துட்டு இத்த அனுகிரகமும் பண்ணிட்டு நான் ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்லிட்டு போறான் பகவான். இதுதான் ஒன்பதாவது ஸ்லோகம் உணர்த்தும் செய்தி. பத்தாவது ஸ்லோகம் நிறைவு ஸ்லோகம், பலஸ்ருதி. சரத்னசாலாசு வசன் அபிஸ்வயம் சமுன்னமத் பக்தி பரோ மிருதம் யயௌ த்வமேவ மாபூரித பக்தவாஞ்சிதஹ மருத்புராதீஷ ஹரஸ்வ மே கதான். ச ரத்னசாலாசு வசன் அபி ஸ்வயம். குசேலர் அப்புறம் வசித்தாரே, அது வீடு கிடையாதான், அரண்மனை இல்லையாம், ரத்னசாலை. எல்லாமே ரத்தனமா இருக்கான். வீட்டு சுவர்ல எல்லாம் பார்த்தா ஸ்படிக கற்கள் பதிச்சு வச்சிருக்காளாம். மெத்தையெல்லாம் பார்த்தா பால் நுரை மாதிரி இருக்கான். கட்டில்லாம் யானை தந்தத்தால பண்ணதான். சிம்மாசனம் எல்லாம் தங்க சிம்மாசனமா. மேல கூரையெல்லாம் பார்த்தா முத்து பந்தலா போட்டு வச்சிருக்காளாம். சுவரெல்லாம் ஸ்பட்டிகம், தரையெல்லாம் பார்த்தா ரத்தினங்கள். வீட்டுல விளக்கே ஏத்த மாட்டாளாம், ரத்தனங்களே தீபங்களாக பிரகாசிக்கும். மங்களத்துக்கு மட்டும் ஒரு விளக்கேத்தினா போறோம், மத்தபடி ரத்தனங்களே தீபங்களா பிரகாசிக்கும். இப்படி ஒரு ரத்தனசாலைன்னு சொல்லும்படியான ஒரு வீடு, அதுல வசிக்கிறார் குசேலர். ஆனா அதுல வசித்தாலும் அவருக்கு கர்வம் அல்ல. ஏன்? இவர் தானே சொன்னார் பணம் வந்தா கர்வம் வரும்னு. ஆனா கர்வம் வரலையா? ஏன்?
அவர் என்ன புரிஞ்சுட்டாராம், பொதுவா பணம் வந்தா கர்வம் வந்துரும், அதனாலதான் பகவான் அவ்வளவு ஈஸியா பணம் கொடுக்கறது இல்ல. எனக்கு அந்த செல்வத்தை கொடுத்திருக்கான்னா பகவான் என் மீது நம்பிக்கை வச்சிருக்கான், இது கொடுத்தாலும் இவனுக்கு கர்வம் வராதுன்னு என்னை நம்பி கொடுத்திருக்கான். நான் மட்டும் கர்வம் கொண்டேன்னா அது நம்பிக்கை துரோகமா போயிடும். இவன் எவ்வளவு பணம் கொடுத்தாலும், எவ்வளவு ரத்னங்களை கொடுத்தாலும், எவ்வளவு தங்கத்தை கொடுத்தாலும் அதே கிருஷ்ண பக்தியோடு இருப்பான்னு நம்பி பகவான் கொடுத்திருக்கான், நான் அதுக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அந்த பக்தியோடு, அவர் பக்தி எப்படி இருந்ததா, வளர்ந்துட்டே போச்சான். சமுன்னமத் பக்தி, சமுன்னமத்து பக்தி வளர்ந்து கொண்டே போகிறது. சமுன்னமத் பக்தி பரஹா, நாளுக்கு நாள் அந்த பக்தி வளர வளர அவர் பற்று இல்லாம வாழ்ந்தாராம். பெரிய ரத்னசாலையில வசிச்சாலும் நான் யார் தெரியுமா, என்கிட்ட எவ்வளவு பெரிய செல்வம் இருக்கு தெரியுமா அப்படின்னு அவர் நினைக்கலையாம். என் குழந்தைகள் எல்லாம் எப்படியெல்லாம் உருவாக்கிட்டேன் பார் அப்படின்னு நினைக்கலையாம். என் மனைவி எவ்வளவு நகை போட்டு இருக்கா பார் அப்படின்னு நினைக்கலையாம். என் வீட்டு வாசல்ல எவ்வளவு தெய்வீக விமானம் இருக்கு பாருன்னு நினைக்கலையாம். மாறாக இது அத்தனையும் கிருஷ்ணனுடைய பிரசாதம்னு நினைச்சாராம். பகவான் போட்ட பிச்சை, எனக்கு பெருமாள் எவ்வளவு பெரிய அனுகிரகம் பண்ணியிருக்கான் பார். அப்ப இதுதான் பத்தாவது மெசேஜ் வாழ்க்கைக்கு. பணங்காசே கூடாதுன்னு அர்த்தம் இல்ல, ஆனா அந்த பணங்காசு இருந்தாலும் நானே சம்பாதிச்சேன் என் செல்வம் நினைப்பதை விட இது பகவான் கொடுத்த பிரசாதம்னு நினைச்சோம்னா அதை தப்பு வழியிலையும் பயன்படுத்த மாட்டோம், கர்வமும் வராது. அந்த பணத்தை பார்க்கும்போது பக்தி வளரும். ஐயோ இவ்வளவு பணம் நமக்கு பகவான் கொடுத்தானே, அவங்கிட்ட பக்தியை நாம வளர்த்துக்கணும்னு பக்தியும் வளரும் இல்லையா? அதான் சமுன்னமத் பக்தி பரஹா அமிர்தம் ஐயோ. அவருக்கு நாளுக்கு நாள் பக்தி வளர்ந்தது. இது எல்லாமே எம்பெருமான் கொடுத்த பிரசாதம், எவ்வளவு நன்னா என்னை வாழ வச்சான்னு சொல்லி சிந்தித்து சிந்தித்து அமிர்தம் ஐயோ, அமிர்தமாகிய மோட்சம், அமுதமாகிய கிருஷ்ணனையே தியானிச்சார், பக்தி யோகத்துல ஈடுபட்டார். அவரும் அவர் தேவிகளும் மோட்சத்தையே அடைந்தார்கள். இதை பார்த்துட்டு பட்டத்திரி குருவாயூரப்பன் சொல்றார், துவம் ஏவம், நீ இப்படிப்பட்டவன் தாண்டா, துவம் ஏவம், நீ இப்படி என்ன பண்ற, ஆபூரித பக்த வாஞ்சிதகா, பக்த வாஞ்சிதகா, பக்தன் ஒண்ணு விருப்பப்பட்டுட்டான்னாலே வாயை திறந்து கேட்க வேண்டாம், ஆபூரித நீ அவனை நிறைத்து விடுகிறாய். பக்தன் உனக்கு ஆசைப்பட்டான்னா அதை நீ நிறைவேற்றி கொடுத்துடுற, வாயால் கேட்பதற்கு முன் பக்தனுக்கு அனுகிரகம் பண்ணுகிறாயே, அப்படிப்பட்ட குருவாயூரப்பா. மருத்புராதீஷா, மருத்புரம், மருத்துனா வாயு, மருத்புரம் வாயூர் குருவாயூர், மருத்புராதீஷா குருவாயூரப்பா, ஹரஸ்வமே கதான், அவருக்கு ஏற்பட்ட தரித்திரம் என்ற நோயை போக்கினாய், ஏழ்மைங்கிற நோயை போக்கினாய். எங்களுக்கு ஏற்பட்ட மே எங்களுடைய கதான் எல்லா வியாதிகளையுமே ஹரஸ்வ எங்கள் எல்லா வியாதிகளையும் போக்கி கொடு. நாராயணியம் கேட்டாலே ஆயுர் ஆரோக்கிய சௌக்கியம், அதுதான் குருவாயூரப்பன் கொடுப்பான். எல்லா வியாதியையும் போக்கி கொடு. உடம்பு பிடிச்ச வியாதி மட்டும் இல்ல, ஆத்மாவை பிடித்த வியாதியான பிறவி பிணியையும் போக்கி நல்ல பக்தி. குசேல சரித்திரம் யார் கேட்கிறாளோ அவளுக்கு நல்ல பக்தி ஞானம் உள்ளிட்ட செல்வங்கள் நிறைந்து அத்தோடு மோட்சம் கைங்கரியம்ங்கிற பெரிய செல்வமும் கிடைக்குமா. அப்படிப்பட்ட உயர்ந்த செல்வத்தை, ஆன்மீக செல்வத்தை, உலகத்து செல்வத்தையும் தன் பிரசாதமா கைங்கரியஸ்ரீயா கொடுத்து ஆன்மீக செல்வத்தையும் அனுகிரகம் பண்ணி உடல் ஆத்மா இதை பிடிச்ச எல்லா நோய்களையும் போக்கிக் கொடு என்று குருவாயூரப்பன்ட்ட பிரார்த்தித்து இந்த குசேலர் சரித்திரத்தை பட்டத்திரி நிறைவு செய்கிறார். குசேலனுக்கு அருளிய குருவாயூரப்பனுக்கு பல்லாண்டு பாடி அவன் அருளாலே நம் எல்லோருக்கும் ஆயுர் ஆரோக்கிய சௌக்கியம் நிறைய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு ஹனுமதி பிரீத்தி முபாகத சன் வேதா பர ஸ்வாகிருதி மாததானஹா குருவஞ்சனாத்ரௌ குருவாயூபுர்யாம் இத்தியஸ்தி சர்வான் பரிபாலயன்னஹா. நன்றி, வணக்கம்.